Hello friends, welcome to Priya lifestyle channel. Today நம்ம பிரியா லைஃப் ஸ்டைல் சேனலில் ஒரு ஹெல்த்தியான சூப் ரெசிபி தாங்க எப்படி பண்ணுறதுன்னு பார்க்க போகிறோம். என்னன்னு பார்த்தீங்கன்னா முடக்கத்தான் கீரையை வச்சு ஒரு சூப் ரெசிபி தாங்க பார்க்க போகிறோம். இது ரொம்பவே ஹெல்த்தானதுங்க. இது வந்து ஏன் யூஸ் பண்ணுறோன்னு பார்த்தீங்கன்னா, உங்களுக்கு முடக்குவாதம் வந்ததுன்னா இந்த இதை வந்து ரெகுலராக வந்து சாப்பிட்டு வந்தீங்கன்னா சீக்கிரமே க்யூர் ஆகிடுங்க. இந்த சூப்பை நீங்கள் ரெகுலராக கண்டினியூவாக வந்து யூஸ் பண்ணிகிட்டே இருந்தீங்கன்னா உங்களுக்கு மூட்டு வலியெலாம் க்யூர் ஆக இது ரொம்பவே வந்து ஹெல்ப் பண்ணுங்க. நம்ம சேனலில் ஆல்ரெடி முடக்கத்தான் கீரையை வச்சு தோசை எப்படி பண்ணுறதுன்னு சொல்லியிருந்தாங்க. அது நீங்கள் பார்க்கலன்னா இன்னும் நான் அந்த வீடியோ கீழே டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் கொடுக்குறேன், வேணுங்கிறவங்க போய் செக் பண்ணி பார்த்துக்கோங்க. ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. இந்த வீடியோ வந்து பார்க்கறதுக்கு முன்னாடி நியூவாக பார்க்குற ஃப்ரெண்ட்ஸாக நீங்கள் அப்போ நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ டெய்லியும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வந்து சேரும். இப்போ வாங்க இந்த வீடியோவை போய் பார்க்கலாம். இதுதாங்க முடக்கத்தான் கீரை. இந்த முடக்கத்தான் கீரை வந்து பார்த்தீங்கன்னா மோஸ்ட்டாக வில்லேஜ் சைடில் அதிகமாக கிடைக்கும். அப்படி இல்லைன்னா மார்க்கெட்டில் கூட கிடைக்குங்க. இது நமக்கு இது பார்க்க பார்த்தீங்கன்னா கொடி மாதிரி தாங்க இருக்கும். இந்த சூப்பு வந்து நம்ம பண்ணுறதுக்கு முன்னாடி இந்த கீரையை வந்து நல்லா வாஷ் பண்ணிடுங்க. இப்போ இந்த கீரையை பாருங்கள், நான் நல்லா வாஷ் பண்ணிட்டேன். இதை நல்லா வாஷ் பண்ணதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா காம்போடையே இந்த கீரையை வந்து எடுத்துக்கோங்க. அந்த காம்பில் தான் நமக்கு நிறையா ஸ்ட்ரென்த் இருக்குது. இந்த கீரையை நீங்கள் எத்தனை பேருக்கு வந்து சூப்பு வந்து ரெடி பண்ண போகிறீங்களோ அந்த அளவுக்கு எடுத்துக்கோங்க. நான் வந்து மூணு பேருக்கு தான் போட போகிறேன். ஸோ அதனால் இந்த அளவுக்கு எடுத்திருக்கேன். பேலன்ஸ் இருக்க கீரையை நான் தோசை தான் பண்ணிக்க போகிறேன். இது பண்ணுறதுக்கு ஒரு பேன் எடுத்துக்கோங்க. த்ரீ கப்பு வந்து வாட்டர் வந்து ஆட் பண்ணிக்கோங்க. இது நல்லா ஹீட் ஆகட்டும். ஸ்டவ்வை ஹை ஃப்ளேம்லேயே வச்சுக்கோங்க. இது நல்லா ஹீட் ஆனதுக்கப்புறமா நம்ம கீரையை வந்து போட்டுக்கலாம். நம்ம விட்டுருக்க தண்ணி நல்லா ஹீட் ஆகிடுச்சுங்க, நல்லா கொதிக்குது. இப்போ இந்த கீரையை நல்லா கட் பண்ணிட்டு சேர்த்துக்கங்க. அப்போ தான் அந்த கீரையோட சாறு வந்து நமக்கு சீக்கிரமாக அதில் இறங்கும். ஒரு கரண்டியை வச்சு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. இது நல்லா நமக்கு ஹீட் ஆகட்டும். இந்த சூப்புக்கு அரைக்கிறதுக்கு தேவையான பொருட்கள் என்னென்னு பார்த்துக்கலாம். இப்போது ஒம்பது சின்ன வெங்காயம் எடுத்துக்கோங்க. இந்த சூப்புக்கு வந்து பார்த்தீங்கன்னா சின்ன வெங்காயமே யூஸ் பண்ணுங்கள், பெரிய வெங்காயம் யூஸ் பண்ணாதீங்க. ஒன் மீடியம் சைஸ் தக்காளி எடுத்துக்கோங்க. ரெண்டு பல் பூண்டு எடுத்துக்கோங்க. ஒன் டீஸ்பூன் எடுத்துக்கோங்க சீரகமும் மிளகும். இப்போ இதை மிக்சி ஜாருக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிடுங்க. ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிவிட்டு கொஞ்சமாக தண்ணி விட்டு நல்லா கொர கொரப்பாக அரைச்சிக்கோங்க. இதை இந்த அளவுக்கு நல்லா அரைச்சிக்கோங்க. இப்போ நம்ம போட்டிருக்க கீரை நல்லா கொதிக்குதுங்க. இப்போ இதில் அரை ஸ்பூன் மஞ்சள் பொடி போட்டுக்கோங்க. உப்பு தேவையான அளவு போட்டு இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இந்த ஸ்டேஜில் நம்ம மிக்சியில் வந்து அரைச்சி வச்சுருந்தோம்லங்க, அதை சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. இது நல்லா பத்து நிமிஷம் கொதிக்கணும் நமக்கு. பத்து நிமிஷத்துக்கு அப்புறமா பார்த்தீங்கன்னா இது நல்லா கொதி வந்திருக்கு. இந்த மாதிரி நல்லா கொதி வந்ததுக்கப்புறமா ஸ்டவ்வை வந்து இமிடியேட்டாக ஆஃப் பண்ணிடுங்க. இதை நல்லா ஃபில்ட்ரு பண்ணி எடுத்துட்டிங்கன்னா அவ்வளோதான், நம்ம ஹெல்த்தியான முடக்கத்தான் கீரை சூப்பு வந்து சூப்பராக ரெடி ஆயிடுச்சுங்க. இந்த சூப்பை உங்கள் வீட்டில் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்தீங்கன்னா எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். என்ன ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நம்புகிறேன். பிடிச்சிருந்தா நம்ம சேனலுக்கு லைக், ஷேர், கமெண்ட் பண்ணுங்கள். முக்கியமாக பிரியா லைஃப் ஸ்டைல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.
அடுத்த வீடியோவில் நான் உங்களை மீட் பண்ணுற வரைக்கும் உங்கள் Priya. Thank you so much for watching. Bye bye friends.